வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. ஆதார் அட்டை உள்ள ஒவ்வொரு மக்களுமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. மத்திய மற்றும் மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நிதி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இது சம்பந்தப்பட்ட எந்த சேவைகளையும் பெறுவதற்கான ஒரு அத்தியாவசியமான ஆவணமாக தற்போது ஆதார் அட்டை திகழ்கிறது மக்களே. இந்திய குடிமக்களுக்கு இது தற்போது ஒரு முக்கியமான அடையாள அட்டையாகவும் விளங்குகிறது. அதனால்தான் ஆதார் அட்டையில் இருக்கக்கூடிய விவரங்கள் மிகவும் சரியாக இருப்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆதார் அட்டையில் உங்களுடைய பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் பிற அத்தியாவசிய விவரங்கள் அப்டேட்டாக இருக்குமாறு பார்த்து கொள்வது அவசியம் மக்களே. வழக்கத்திற்கும் மாறாக அதிகப்படியான மாற்றங்கள் ஆதார் அட்டையில் செய்வதினால் உங்களுக்கு கூடுதல் செலவு ஆகலாம். ஆதார் அட்டையில் உங்களுடைய விவரங்கள் நீங்கள் எத்தனை முறை மாற்றலாம் அல்லது அப்டேட் செய்யலாம் என்பதற்கு ஒரு சில குறிப்பிட்ட வரம்புகள் உள்ளது மக்களே. பிறந்த நாள், ஆதார் அட்டையில் உங்களுடைய பிறந்த தேதியை நீங்கள் ஒரு முறை மட்டுமே மாற்ற இயலும் மக்களே. மேலும் ஆதார் அட்டையில் வாங்கும் பொழுது அசலாக பதிவு செய்யப்பட்ட பிறந்த தேதியிலிருந்து அதிகபட்சமாக மூன்று வருடங்கள் முன்னரோ பின்னரோ அனுமதிக்கப்படலாம். ஆதார் அட்டையில எது சரியா இருக்கோ இல்லையோ, பிறந்த நாள் தேதி மிகவும் சரியாக இருக்கணும். முகவரி, ஆதார் அட்டையில உங்களுடைய முகவரி நீங்கள் மாற்றுவதற்கு உங்களுக்கு எந்த விதமான லிமிட்டும் கிடையாது மக்களே. எத்தனை முறை வேண்டுமானாலும் எந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாமலும் உங்களுடைய முகவரியை நீங்கள் அப்டேட் செய்து கொள்ளலாம். பெயர், ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் தங்களுடைய பெயரை அதிகபட்சமாக இரண்டு முறை மட்டுமே மாற்றுவதற்கு அனுமதிக்கப்படுகிறது. பாலினம், விதிமுறைகளின்படி ஒருவருடைய பாலின விவரங்கள் ஒரு முறை மட்டுமே அப்டேட் செய்ய முடியும் மக்களே. புகைப்படம், யூசர்கள் தங்களுடைய புகைப்படத்தை எந்தவித ஒரு லிமிட்டும் இல்லாமல் எத்தனை முறை வேண்டுமானாலும் அப்டேட் செய்யலாம். இதனை மீறி அப்டேட் பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க மக்களே.